superstar rajinikanth டென்ஷனா பதிலளிச்சிருக்காரு. ஏர்போர்ட்ல ஒரு நிருபர் கேட்ட கேள்விக்கு தான் தலைவர் இப்படி ரியாக்ட் பண்ணிருக்காரு. ஷூட்டிங் முடிச்சிட்டு சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்த superstar rajinikanth கிட்ட வழக்கம் போல நிருபர்கள் மைக்க நீட்டி சில கேள்விகளை கேட்கறாங்க. அதுல ஒரு நிருபர் udhayanidhi stalin துணை முதல்வர் ஆக போறாரு அப்படின்றத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற கேள்வி கேட்க சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லிட்டு இருந்த சூப்பர் ஸ்டார் சட்டுன்னு அவருடைய முகம் மாறிடுச்சு. அவருடைய ஸ்டைல்ல ஒரு விரலை நீட்டி அரசியலை பத்தி கேள்வி கேட்காதீங்கன்னு நான் பல முறை சொல்லியிருக்கேன் அப்படின்னு வார்ன் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாரு. superstar rajinikanth என்ன சொன்னாலும் அதை வச்சு பெரிய இஷ்யூ வந்து ஆக்கிடுவாங்க. அவர் நல்ல விதமா சொன்னாலும் சரி, தப்பா சொன்னாலும் சரி. இப்போ இந்த விஷயத்தையே பாருங்களேன், எந்த அளவுக்கு ஊதி பெருசாக்க போறாங்க அப்படின்றது. அதனாலதான் அவர் அரசியலை பத்தி எதுவுமே பேசக்கூடாது அப்படின்ற முடிவு எடுத்திருக்காரு. இப்போ தலைவர் அரசியல்ல இல்ல அப்படின்றதுனால அதை பத்தி அவர் கருத்து சொல்லணும் அப்படின்ற அவசியமும் கிடையாது. அப்படி இருந்தாலும் எந்த ஒரு அரசியல் நிகழ்வு நடந்தாலும் அவர்கிட்ட கருத்து கேட்கறதை இவங்க வழக்கமா வச்சிருக்காங்க. இதை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்றது தான் என்னுடைய கருத்தும். superstar rajinikanth சினிமாவை பத்தி எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் அழகா அவர் பதில் சொல்லிட்டு தான் போறாரு. அவர் தொடர்ந்து வேட்டையன், கூலி அப்படின்ற படங்கள் நடிக்கிறாரு. அடுத்து ஜெயிலர் 2 வரப்போகுது. அந்த மாதிரியான கேள்விகளை அவர்கிட்ட கேட்கலாம். அவர் வந்து கண்டிப்பா பதில் சொல்வாரு. அதை தவிர்த்துட்டு அரசியல் கேள்வி கேட்கறது, அவர் ஏதாவது சொல்லிட்டாருன்னா அதை வச்ச விஷயத்தை பெருசாக்கி விவாதம் வரைக்கும் கொண்டு போறது அப்படின்னு இல்லாம அவர் அவராகவே இருக்க விடுறது ரொம்ப நல்லது. சினிமாவை பத்தி கேள்வி கேட்டுட்டு அவரை விட்டுறலாம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நிருபர்கள் இப்படி கேள்வி கேட்கறது சரியா தவறா அப்படின்றது கீழே கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரியான அப்டேட்டுக்கு தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.